ஆ 50 நான் யாப்பு சொல்றேன் 20 நான் யாப்பு சொல்றேன் சார் நான் அந்த பண்டைய கோரலாங்களே வேண்டாம் ஆயுதி கொள்ள சங்கட பா ஆ ஆ ரொம்ப இது முச்சையதே பாறணா பாறணா சொல்றேன் அம்மா ஒரு விஷயம் விஷயம் பாருங்க ஏத்துறா அம்மா ஒட்டி இருக்க करे छे नमो ने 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 बने करे मामो दे ले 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 आना कानस्ते लगे दिखती है पापा मोम दे ले इंटर बना दे देना पा इस सोल्पा इंगे फोटो एलारु शेयर कर रुमित